அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். முதலாவதாக உங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய தேங்க்ஸ்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டு வாரம் கழித்து நம்ம புதுசாக அப்லோட் பண்ணின ஒரு வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ அந்தளவுக்கு ரீச் ஆகும், என்னுடைய கடைசி வீடியோவாக இருக்கும், நீங்கள் இவ்வளோக்கு வரி பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், Instagramலேயா இருக்கட்டும், ஏன் இந்த வீடியோட ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி வீடியோ அப்படிங்கிறத இன்னும் ஒருக்கா நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா வளமையாக நம்ம எப்போவுமே டே இன் my life vlog-ஆக இருக்கட்டும், அவுட்டிங் vlog-ஆக இருக்கட்டும், அதே மாதிரி ரெசிபீஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் வாரத்துக்கு வாரம் உங்களுக்கு குறைவே இல்லாமல் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்பவும் மாதிரி டே இன் my life vlog-ஆக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு வாரத்தில் நடந்த ரெண்டு மூணு நல்ல சந்தோஷமான விஷயங்களை எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி செஞ்சிருக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துபாயில் பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. லாஸ்ட் vlogல சொன்ன மாதிரி சின்னவனுங்களுக்கும் ஹாலிடே, ஹஸ்பண்டும் லீவ் எடுத்திருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு நாளுமே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா இது மாதிரி ஒரு லாங் ஹாலிடே அடுத்தது ஜூன் ஜூலையில் தான் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹாலிடே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான். அண்ட் அதுலேயே முக்கியமாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒவ்வொரு நாளையுமே பார்த்து பார்த்து பிளான் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்.
ராசல் கைமால டூ டேஸ் ஸ்டே பண்ண போயிருந்தோம். ஷார்ஜாவில் இருந்து ஒன் ஹவர்லேயே போயிடலாம். ஸோ லஞ்ச் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் ரெடியாக இருந்தோம். ஸோ அங்கே போனதும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சிலோன் ரெஸ்டாரண்ட்டில் இஞ்சி டீயோட ஃபிஷ் ரோல் சாப்பிட்டும் இருந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. அண்ட் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளுக்கு போனதுல இருந்தே ஸ்ரீலங்கா ஞாபகம் நிறைய அதிகமாக வந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டு அந்த புஃபே செட்டப்பில் தான் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போனது தேர்ஸ்டே அப்படிங்கிறதுனால அன்றைக்கி புஃபே இருக்கலை. ஏன்னா சண்டேல மட்டும்தான் புஃபே அவைலபிள்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்குரிய அந்த செட்டப் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே நம்ம ஒரு ஸ்ரீலங்காவில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு சாப்பிட வந்த மாதிரியே ஒரு ஃபீல் தந்திருந்தது. அவ்வளோ சந்தோஷமாகவுமே இருந்தது.
Hello, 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 hello. Hi. Hello. Hello. We are going to the
ரூமுக்கு போனதும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இஷா எல்லாமே தொழுதுட்டு டின்னருக்காக வேண்டி வெளியில் போயிருந்தோம். அண்ட் லாஸ்ட் vlogல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்போ ஸ்ரீலங்கா வாரீங்க அப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நானும் எப்படா ஸ்ரீலங்கா வருவோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே எண்ணிட்டு இருக்கிறேன். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இன்ஷா அல்லா ஜூன் ஜூலையில் ஸ்ரீலங்கா வாரத்துக்கு ஐடியா இருக்குது. அல்லாட நாட்டம் இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாரையுமே சந்திப்பேன். அண்ட் நீங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு நான் எக்ஸைட்டிங்காக இருக்கிறேன். ஏன்னா ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இன்ஷால்லா ஸ்ரீலங்கா வாரதாக இருந்தால் நம்மளோட வ்ளாகில் உங்களுக்கு நான் அப்டேட் தருவேன். அதே மாதிரி லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா வந்ததை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு யூடியூபராக ஸ்ரீலங்காவுக்கு வெக்கேஷன் வந்திருந்த டைம் நிறைய vlogsல உங்களோட அன்பையும் ஆதரவையும் எக்கச்சக்கமாக எனக்கு கொட்டி தந்திருந்தீங்க. அதே மாதிரி நம்மளோட சேனல் இந்த அளவுக்கு ஓரளவு ரீச் ஆகினதுக்கு ரீசனுமே அந்த ஸ்ரீலங்கா vlogs தான். அதை இப்போ கூட பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அடுத்த நாள் ராசல் கைமால இருக்கிற ஜூக்கு போயிருந்தோம். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டியும் சின்னவங்களுக்காக பாவம் பார்த்து போயிருந்தோம். ஏன்னா அவங்க ரொம்ப நாளாக ஜூக்கு போவோம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கிறேன். எஸ், நூறு எஜுகேஷனால் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்குரிய புதிய கோர்ஸ், அதாவது டெய்லரிங் கோர்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோர்ஸோட ஸ்பெஷலே ரீசனபிள் ப்ரைஸில் நீங்கள் ஒரு தையலில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ எந்த ஒரு சந்தேகமும் வராமல் அழகான முறையில் நல்ல விளக்கத்தோடயே உங்களுக்கு சொல்லித் தருவாங்க.
ஏன்னா அவங்கக்கிட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனி டைம் அவங்களை கண்டெக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணலாம். அதுக்குரிய விளக்கத்தை அவங்க உடனுக்குடனே உங்களுக்கு சொல்லியும் தருவாங்க. அண்ட் நிறைய பேர் இது வரைக்குமே அந்த கோர்ஸில் நல்ல முறையில் இந்த டெய்லரிங் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி நிறைய ஃபீட்பேக்ஸும் கொடுத்துருந்தாங்க. வழமையாக நம்மளோட வ்ளாகில் பார்த்தீங்கன்னா நூறு எஜுகேஷனில் நிறைய ப்ரொமோஷன் கொடுத்துருப்பேன். ஏன்னா அவங்க அந்தளவுக்கு அதை தரமாக செய்கிறாங்க. அண்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கே மெசேஜ் பண்ணுவாங்க அண்ட் கமெண்ட்லேயும் சொல்லுவாங்க அவங்கக்கிட்ட படிச்சிருக்கேன், நல்ல முறையில் சொல்லித்தராங்க அப்படின்னு. ஸோ யாருக்கெல்லாம் உங்களுக்கு வீட்டில் இருந்தே தையல் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இன்றைக்கு அவங்கள கண்டெக்ட் பண்ணி அவங்க பத்தாம் தேதி அவங்களோட புதிய பெஜ்ஜை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெஜ்ஜில் நீங்களுமே ஜாயின்ட் ஆகுங்க.
Hi, Better. Hi. Better. What, what is your name? Tell me your name. Toe. Toe. I tell you for you too. Toe.
ஜூவில் இருந்து வரும்போதே சின்னவங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. ஏன்னா நடந்து நடந்து அவ்வளோ டயர்ட். அதே மாதிரி லஞ்ச் டைமும் வேறு, எல்லாருக்குமே நல்ல பசி. ஸோ ஜப்பர் பை ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு பிரியாணி தான் சாப்பிட்டு இருந்தேன். அண்டு சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜபல் ஜெய்ஸ் போயிருந்தேன். ஸோ போகிறதுக்கு முதல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சோளம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அண்ட் ஜபல் ஜெய்ஸ் பற்றி ஆல்ரெடி நம்மளோட வ்ளாகில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாமா மாமி வந்திருந்த டைம் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஒரு மலைக்கு மேலே ஏறி போயிட்டு டீ எல்லாம் வச்சு குடிக்கிற மாதிரி ஒரு வ்ளாக் போட்டிருப்பேன். நிறைய பேர் கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க. ஸோ அங்கே தான் அடுத்ததாக போயிருந்தேன். நாங்கள் போயிருந்த நேரம் அப்படியே நூரலியாவுக்கு போன மாதிரியே ஃபீலாக இருந்தது. அவ்வளோ நடுங்கிற அளவுக்கு கூலாகவும் இருந்துச்சு. அண்ட் மாமா மாமி வந்திருந்த டைம் இந்த மாதிரி ஜபல் ஜெய்ஸில் சின்ன சின்ன கடைகள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எதுவுமே பண்ணியிருக்க இல்லை. பட் இப்போ வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டுது இல்லையா? ஸோ மோஸ்ட்லி யூஏல இருக்கிறவங்க வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஜபல் ஜெய்ஸ் ஃபுல்லாகவே அவ்வளோ க்ரௌடாக இருப்பாங்க. கேம்பிங் போவாங்க, பார்பிக்யூ நைட் போடுவாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோக்கு இந்த இடம் அழகாக இருக்குதோ அந்தளவுக்கு காமாகவும் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியாகவுமே இருக்கும். ஸோ நாங்கள் போயிருந்த நேரம் ஒரு தேர்ஸ்டே ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு பெரிய அளவில் க்ரௌட் இருக்க இல்லை. ஸோ நல்லாவே அழகான முறையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப ரஷ்ஷெல்லாம் ஆகாமல் முடிஞ்ச வரைக்கும் அதனால் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருந்தேன். சின்னவனுங்க ரெண்டு பேருமே அந்த குளிருக்கு நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாடவே இல்லை. இந்த மாதிரி சேரில் வந்து ஒடுங்கி போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் டெனிம் எல்லாம் போட்டு கொஞ்சம் அவங்கள ஷேப் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓரளவு நார்மல் மூடில் ரொம்ப அந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணினாங்க. ஏன்னா வளமையாக இந்த மாதிரி கூல் வந்து ஷார்ஜாலேயோ துபாயிலையோ இருக்காது.
அந்த ஜபல் ஜெய்ஸ் அப்படிங்கிறதே ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி இந்த மலைக்கு போனதுக்கு அப்புறமா அந்த குளிரை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக வேண்டி தான் நிறைய பேர் அங்கே விசிட் பண்ணுவாங்க. நீங்கள் ஈவன் யூடியூப்பில் ஜபல் ஜெய்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி பார்த்தாலே எக்கச்சக்கமான வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் கொண்டு போயிருந்த சோளம் எல்லாத்தையுமே ஸ்டவ்வும் கொண்டு போயிட்டு நல்லாவே சுட்டு சாப்பிட்டு இருந்தோம். அந்த நாள் இன்றைக்கி வரைக்குமே மறக்க முடியாது, அவ்வளோ சந்தோஷமான ஒரு நாள். ரொம்ப நாள் கழித்து நம்மளோட சேனலில் இது மாதிரி ஒரு அவுட்டிங் vlog upload பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி நம்மளோட சேனலுக்குரிய ஃபேன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா day in my life vlog போடுங்க அப்படின்னு தான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமா வளமையாக நம்மளோட டே ரூட்டீனாக இருக்கட்டும், அதே மாதிரி டே இன் my life vlog இருக்கட்டும், நம்மளோட அப்கமிங் வீடியோஸில் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கும் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு நாள் என்னுடைய சேனலில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெமோரிஸ் எல்லாத்தையுமே குட்டி குட்டி வீடியோவாக ஷூட் பண்ணி ஒரு vlog-ஆ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.